இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்
Ramraj Tissue Dhoti Shirts.
கேரளாவில் புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை நாளை திறக்கப்பட உள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டலகால பூஜை நாளை மறுநாள் தொடங்குகிறது. இதை முன்னிட்டு நாளை மாலை 5 மணிக்கு கோயில் நடை திறக்கப்படுகிறது. தந்திரிகள் முன்னிலையில் மேல்சாந்தி மகேஷ் நம்பூதிரி நடையை திறக்க உள்ளார். பின்னர் சபரிமலை கோயில் மேல்சாந்தியாக கொல்லம் அருண்குமார் நம்பூதிரியும் மாளிகைப்புறம் மேல்சாந்தியாக கோழிக்கோடு வாசுதேவன் நம்பூதிரியும் பொறுப்பேற்பார்கள். அதைத் தொடர்ந்து நாளை இரவு 10 மணிக்கு கோயில் நடை சார்த்தப்படும். பின்னர் கார்த்திகை 1ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்கு மீண்டும் கோவில் நடை திறக்கப்படும். ஆன்லைன் முறையில் தினசரி 70,000 பேரும் ஸ்பாட் புக்கிங் முறையில் 10,000 பேர் வரையிலும் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட உள்ளனர். இதனிடையே பம்பை ஹில்டாப் மற்றும் சக்குபாலம் ஆகிய இடங்களில் பக்தர்களின் வாகனங்களை நிறுத்த கேரள உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கம் ரெங்கநாத சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக 1,18,00,000 ரூபாய் கிடைத்துள்ளது. ஸ்ரீரங்கம் ரெங்கநாத சுவாமி கோவிலில் பக்தர்கள் செலுத்தி வரும் உண்டியல் காணிக்கை மாதந்தோறும் எண்ணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் காணிக்கையை எண்ணும் பணி கோயிலின் கருட மண்டபம் அருகே நடைபெற்றது. கோயில் இணை ஆணையர் மாரியப்பன் முன்னிலையில் கல்லூரி மாணவர்கள், கோவில் பணியாளர்கள் உள்ளிட்டோர் காணிக்கை எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். இப்பணிகள் முழுவதும் சிசிடிவி கேமரா வாயிலாக கண்காணிக்கப்பட்டது. உண்டியல் காணிக்கையாக 1,18,58,516 ரூபாய் ரொக்கம், 170 கிராம் தங்கம், 790 கிராம் வெள்ளி மற்றும் 291 வெளிநாட்டு கரன்சிகள் கிடைக்கப்பெற்றதாக கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்.
Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.